தமிழ்நாட்டுல திமுகவா அதிமுகவான்னு இருந்த களம் இப்போ தாவேக்கான்னு விஜயும் வந்திருக்காரு.
பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார். நாடு முழுக்க அவருக்கு வாலிபர்கள் இருக்கிறார்.
ஆனா ஏற்கனவே இந்த மாதிரியான இளைஞர் பட்டாளத்தை அரசியல் மயமாக்கி சீமான் வச்சிருக்காரு கையில.
சீமானையெல்லாம் நம்ப மாட்டாங்க. கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அவனை கழுதையில ஏத்தி ஊர்வலம் விடும். பிக்காலி பயலுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுங்கிறான். நண்பர் சீமானை நம்பி நாம் தமிழர் இயக்கத்துக்கு வந்த தம்பிகள் இனிமேல் சீமானை ஒத்துக்கிடுவாங்கன்னு நினைக்கிறியா? நடக்காது.
அவர்கிட்ட பலம் இல்லாமலோ இல்லைன்னா அவர்கிட்ட இளைஞர்கள் பட்டாளமோ ஒரு ஆதரவு வட்டம் இல்லாமலா தனித்தே நின்று 8% வாக்குகள் வாங்கியிருக்காரு.
தனித்து நிக்கிறதாங்க லாபம். இன்னும் 200, இன்னும் 200 தொகுதி இருந்தாலும் தனித்து நிற்பான். அவனுக்கு வசூல் தானங்க குறிக்கோள். அவருக்கு நீங்க ஸ்டாலின மாதிரி, வைகோ மாதிரி, வேற உள்ள தலைவர்கள் மாதிரி இறங்கி வரணும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க. அப்படி ஒரு வர முடியாது. ஸ்டார் அந்தஸ்து உள்ளவர்.
ஸ்டார் அந்தஸ்து வேணும்னா நடிப்புலயே இருந்திருக்க வேண்டியதானே. திருச்சி வேலுசாமி அமைச்சரவையில 2 பேர் இருக்கணும்னு சொல்றாரு. கூட்டணி ஆட்சி தான் 26 அமையும்ன்றாரு.
உங்க ஆட்சி வருமா அமைக்கலாம். நீங்க 2 பேர் இல்ல, 22 பேரை வைக்கலாம். அதிமுகவுக்கு திமுகவும் தான் தமிழ்நாட்டு அரசியல் இருக்கணும்னு விரும்புறவன் நாஞ்சில் சம்பத். வர்ற தேர்தல் தவெகவுக்கும் திமுகவுக்கும் போட்டியா இருக்கும்.
அதிமுக அந்த இடத்துல
அதிமுக எல்லாம் கிடையாது.